ஒருமுறை சூரிய பகவானின் மனைவியாகிய மாயாதேவி அவர்கள் சூரியனின் வெப்ப கதிர்வீச்சை தாங்கிக் கொள்ள முடியாமல் தவம் செய்ய முயன்றார். அதற்காக தனது நிழலில் மூலம் உருவாக்கப்பட்ட சாயாதேவி அவரை தன் இருப்பிடத்தில் இருந்து சூரிய பகவானை பார்த்து கொள்ளும்படி செய்துவிட்டு வனவாசம் சென்றாள். மேலும் சாயாதேவிற்கும் சூரியனுக்கும் மகனாக பிறந்தவர்தான் சனீஸ்வர பகவான். இந்த சனீஸ்வர பகவான் நிழல் மூலம் உருவாக்கப்பட்ட சாயாதேவியின் மகனாக பிறந்ததால் கருப்பு நிறமாக தோன்றினார். இதை பார்த்த சூரியனுக்கு கடும் கோபம் எழுந்தது. இவர் தன்னுடைய பிள்ளை என்று கோபமடைந்தார். இதனால் சனி பகவான் தன் கோப பார்வையால் சூரிய பகவானை பார்க்க சூரிய பகவானின் முழுமையான ஒளியும் ஒளிவற்று கருமை நிறமாக ஆனது. இதனால் சூரிய பகவான் சனி பகவானின் பார்வையிலிருந்து தப்பித்து ஓடி சிவபெருமானிடம் தவம் இருந்து மீண்டும் தனது ஒளியை பெற்றார். இக்கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, சூரியன் ஆகிய தந்தைக்கும் சனி பகவான் ஆகிய மகனுக்கும் இடையில் ஏற்படும் முரண்பாடுகளுக்கு நம் கிரகங்களின் காரகத்துவமும் நம் உறவு முறைகளின் காரகத்துவமும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. எவர் ஒருவர் சனீஸ்வர பகவானாகிய அனுஷம், பூஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தால் அந்த குழந்தையானது தன் தந்தைக்கு ஆபத்தை விளைவிக்கும். மேலும் அக்குழந்தையின் இருப்பு தசா காலம் முடியும் வரை தந்தையின் நிழலில் இல்லாமல் இருப்பது தந்தைக்கு நல்லது. நன்றி.